அந்த பெற்றோர்கள் தங்களிடத்தில் வருகிற போது எப்படி நடந்து கொள்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. மகள் இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறார், தாய் இஸ்லாத்துக்குள்ளே இல்லை. எங்களுடைய உறவாடுதல் எப்படி இருக்க வேண்டும்? அவங்களுக்கு ஒரே சந்தேகம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் தாய் தானே, அது உங்களை பெற்றவர்கள் தானே, அவர்களுக்கு என்ன கடமைகளை எல்லாம் நீங்கள் நிறைவேற்ற வேண்டுமோ அவற்றை நீங்கள் முழுமையாக செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இங்கே நாம் கவனிக்கின்றோம், இஸ்லாம் என்பது அல்லாஹுவை விசுவாசம் கொண்டு ஒரு மனிதன் இவ்வுலகத்தில் வாழ்கிற போது அந்த விசுவாசத்தை ஏற்காதவர்கள் குறித்து நாம் என்ன கருத வேண்டும்? அது விரோதம் அல்ல, குரோதம் அல்ல. மிக தெளிவாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது, உங்களோடு சண்டைக்கு வராதவர்கள், உங்களை ஊரை விட்டு துரத்தாதவர்கள், உங்களுக்கு எதிராக நடவடிக்கைகளில் ஈடுபடாதவர்களோடு நீங்கள் நல்லிணக்கம் பாராட்டி நடந்து கொள்வதில் எந்த குற்றமும் இல்லை என்று குறிப்பிடுகிறது. ரசூலுல்லாஹ் வந்து மக்காவில் இருந்து விரட்டினாங்க. ரசூலுல்லாஹ் மக்காவை விட்டுட்டு மதீனாவுக்கு போக வேண்டிய நிலைமை வந்துச்சு. ஊரை விட்டு துரத்தப்பட்டார்கள். எனவே மக்காவாசிகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் வந்தது. பெருமானாரை அழிப்பதற்கு அறுபத்தி மூணு யுத்த களங்களை முன்னெடுத்தார்கள். பொதுவாக அந்த யுத்தம் யுத்தம் இஸ்லாத்துக்கு எதிராக நடக்க நடந்தது, ரசூலுல்லாஹ் போர் செய்தார்கள் என்பது மட்டுமே இன்னபிற மதங்களை நாம் எதிர்க்க தேவைப்பட்டவர்கள், எதிர்க்க வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்கள் என்ற ஒரு கருத்தோட்டம் நிலவுகிறது. ஜிஹாத் என்கின்ற வார்த்தைகளை எல்லாம் ஒரு தவறான முறையிலே அர்த்தப்படுத்துகிறார்கள். உண்மையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கிறாங்க. மக்காவில் இருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் டிராவல், ஐநூறு கிலோமீட்டர்னா நானூறு கிலோமீட்டர் தாண்டி வந்தவர்கள் மக்காவாசிகள். ரசூலுல்லாஹ் மதீனாவில இருந்து நூறு கிலோமீட்டர் கூட வெளியே வரல. மதீனாவிலிருந்து ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த பத்ரு நடந்திருக்கு. அது எட்டி பார்த்தா மதீனா தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து வெளியே வந்து நிற்கிறார்கள். வந்தவர்கள் வந்து எவ்வளோ கிலோமீட்டர், அறுநூறு கிலோமீட்டர், எழுநூறு கிலோமீட்டர்களிலிருந்து மதீனாவை நோக்கி வந்திருக்கிறார்கள். அப்போது அங்கே நடந்தது தாக்குதல் யுத்தமா தற்காப்பு யுத்தங்களா? நீங்கள் யோசித்து பாருங்கள். வருகின்றவர்களை தடுத்து கொள்வதற்கு அது உரிமை இல்லையா? அழிக்க வருபவர்களை நிறுத்துவதற்கு உரிமை இல்லையா? அதைத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். வந்தவர்களுக்கு ஒரே குறிக்கோள், இஸ்லாம் அழிக்கப்பட வேண்டும், இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் வீழ்த்தப்பட வேண்டும். இது அவங்க குறிக்கோளாக இருந்துச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய நோக்கம், முஸ்லீம்களின் நோக்கம், நம்ம தடுக்கணும், தற்காத்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் தான் அந்த யுத்தங்கள் நடந்தது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் மனிதர்கள் என்ற அடிப்படையில் மக்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பல்வேறு ஹதீசுகளிலே வலியுறுத்து வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவே ஒரு மூமினை பொறுத்தளவுக்கு ஒரு ஜனநாயக நாட்டிலே வாழ்ந்தாலும் சரி, ஒரு முஸ்லிம் அல்லாத ஆட்சிக்கு கீழே ஒரு முஸ்லிம்களின் வாழ்க்கை இருந்தாலும் சரி, இஸ்லாமிய நாட்டுக்குள்ளே ஒரு முஸ்லிமின் வாழ்க்கை இருந்தாலும் சரி, அவைகளெல்லாம் தொகுக்கப்பட்டவைகள், எழுதப்பட்டவைகள். எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மார்க்கம் எப்படி நடந்து கொள்ள சொல்லுகிறது, எது அந்த வார்த்தைகளையோடு தான் நாம் இணங்கி போகிறோம். நம்ம எப்படி நடந்தாலும் அதெல்லாம் மார்க்கம் என்று நாம் யோசித்து விடக்கூடாது. எப்படி செய்து கொண்டாலும் அது இஸ்லாம் என்று நாம் இங்கே நினைத்து கொள்ளக்கூடாது. ஒரு யுத்த காலம், போர் நடக்குது. உசாமா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹுடைய பேரப்புள்ள இருக்கார். அதுல அவர் ஒருத்தரை தாக்க போகிற போது அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சத்தமாக கலிமா சொல்றார். அவர் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. கலிமா சொல்லிட்டவரை முஸ்லீம் ஆயிட்டார். இவரை இவரோடு யுத்தம் செய்வதா இல்லையா? இவர் விடுற மாதிரி இல்லை. நீ வந்து தப்பிக்கிறதுக்காக வேண்டி மலையில ஏறிட்டீங்க, நான் மலை வரைக்கும் துரத்திட்டு வந்துட்டேன், அப்போ நீங்கள் களிமா சொல்றீங்க, இந்த களிமாவை நான் ஏற்றுக்கிற முடியாதுன்னு அவர் சண்டையில் அவரை வீழ்த்தி விட்டார், கொன்று விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து அவர் கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி தப்பிக்கலான்னு பார்த்தாரு. நான் விடலைன்னு சொன்னப்போ அவர் கல்புக்குள்ளே ஈமான் இல்லை, அவர் வாயில தான் சும்மா சொன்னார் அப்படின்னு சொன்னப்போ ரசூலுல்லாஹுடைய முகம் சிவந்து போனது. அல்லா ஷகத்த கல்பா, அவர் கல்வை பிளந்தா நீங்கள் பார்த்தீங்க ஈமான் இருக்கு இல்லைன்னு. அவர் களிமா சொல்லிட்டாருன்னா நீங்கள் விழுந்துட வேண்டியதானே வெளியே. ஒரு ஈமான் கொண்ட மூமியினோடு யுத்தம் எங்கே நடந்திருக்க போகிறது? அவர் தாக்க வந்தது சரி, யுத்தத்தின் கடைசி இன்னும் முடிவு மாறிவிட்டது. களிமா சொன்ன ஒரு மனிதனை கொன்று விட்டாய். களிமா சொன்ன ஒரு மனிதனுக்கான கொன்ற மனிதனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக முகம் சிவந்து இந்த நிகழ்வை கண்டிக்கின்ற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். யதார்த்தமாக இது போன்ற ஒரு உயிர் சார்ந்த விஷயங்களில மனிதம் என்று வருகின்ற போது இஸ்லாம் அதற்கு அழுத்தமானதொரு முக்கியத்துவத்தை, கண்ணியத்தை கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதனை வாழ வைத்தால் மனித சமூகத்தையே வாழ வைத்ததற்கு சமூகம், ஒரு மனிதனை கொன்றால் மனித சமூகத்தையே கொன்றதற்கு சமம் என்பதுதான் திருக்குரானுடைய அறிவிப்பு. உங்கள் மதம் அல்லாதவர்களா லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அவர்களுக்கு அவர்கள் மார்க்கம், அது குறித்து அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்கப்படுவார்கள். உங்களுடைய நடவடிக்கைகள் குறித்து நீங்கள் கேட்கப்படுவீர்கள். அவர்களுக்கு ஏற்கவும் மறுக்கவும் உரிமை உண்டு, அது குறித்து நீங்கள் தலையிடலாகாது என்பதுதான் திருக்குரான் மற்ற சமூகத்தோடு நாம் வாழ்வதற்கு சார்ந்து நமக்கு வழிகாட்டி இருக்கின்ற வாழ்க்கை நெறிகள். அவற்றை புரிந்து கொள்வதற்கான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி.